வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ஹெச்சிஎல் ஃபாக்ஸ்கான் செமிகண்டக்டர் யூனிட் இருக்கு பார்த்தீங்களா, இது இப்போ உத்தரப்பிரதேசத்துக்கு போயிருக்கு. மூவாயிரத்தி எழுநூத்தி ஆறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் உத்தரப்பிரதேசத்தில் ஹெச்சிஎல் ஃபாக்ஸ்கான் செமிகண்டக்டர் யூனிட் தொழிற்சாலை அமைக்கப்பட இருக்கு. இப்போ பாஜகவினர் என்ன சொல்றாங்கன்னா, இது தமிழ்நாட்டுக்கு வர வேண்டியது, ஒழுங்கா திமுக கவர்மெண்ட் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து யூஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அந்த தொழிற்சாலை தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கும், பல பேருக்கு வேலை வாய்ப்பு உருவாயிருக்கும். ஆனால் மிஸ் பண்ணிட்டாங்க, அதனால தான் யூபிக்கு போயிருக்கு அப்படின்னு பாஜகவினர் திமுக கவர்மெண்ட்டை கடுமையாக விமர்சனம் பண்றாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, annamalai அவர்கள் இன்னைக்கு செய்தியாளர் சந்திப்பில் ஒரு விஷயம் பேசியிருக்காரு. இது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப வைரலாக ஷேர் ஆகுது அந்த வீடியோ. நிருபர் என்ன கேள்வி எழுப்பியிருக்காருன்னா, உங்களுக்கு ஏதாவது பதவி இல்லை பொறுப்பு கொடுக்க வாய்ப்பு இருக்கா கட்சியில் இல்லை ஆட்சியில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிருபர் கேள்வி எழுப்பியிருக்காரு. annamalai கோவிலுக்கு சாமி கும்பிட போயிருக்காரு. அப்போ நிருபர் இந்த கேள்வி எழுப்பியிருக்காரு. annamalai என்ன தெரியுமா பதில் சொல்லியிருக்காரு? இப்போ நான் நல்லா இருக்கேன், ஆடு மாட்டோட இருக்கேன், விவசாயம் பார்க்குறேன், நினச்சா பிடிச்ச கோவிலுக்கு வரேன், இந்தியா மற்றும் உலகம் முழுவதும் இப்போ சுற்றி பார்க்க எனக்கு ஒரு வாய்ப்பு வந்து கிடைச்சிருக்கு. ஓகே, பேர்டன் ஆஃப் லீடர்ஷிப் எதுவும் இல்லாமல் நிம்மதியாக இருக்கேன். தினமும் என் வீட்டு வாசலில் ரெண்டாயிரத்துலேருந்து மூவாயிரம் பேருக்கு நான் வந்து இந்த கோடை காலத்தை முன்னிட்டு மோர் வந்து கொடுத்துக்கிருக்கேன். அதனால் மக்கள் பணி ஒரு பக்கம் நான் செஞ்சுக்கிருக்கேன், ரொம்ப நிம்மதியாக இருக்கேன், தேவையில்லாத வேற வேலையில் நான் மாட்டலை அப்படிங்கிற ஒரு வார்த்தையை annamalai பயன்படுத்தியிருக்காரு. டெஃபினட்டாக என்னவா இருக்கும், இந்நேரம் மாநில தலைவராக இருந்திருந்தாருன்னா அதிமுகவோட கூட்டணி இது மாதிரி ஏதாவது ஒரு அழுத்தம் இருந்திருக்கும். annamalai க்கு அதிமுகவோட கூட்டணியெல்லாம் சுத்தமாக பிடிக்கலைங்க, அதுதான் உண்மை. அதனால மனுஷன் கொஞ்சம் ஒதுங்கிட்டார். கட்சி கொடுக்கக்கூடிய பணிகளை மட்டும் பார்த்துட்டு மக்கள் பணியை பார்த்துட்டு நம்ம ரிலாக்ஸாக இருக்கலாம், பிஜேபியில இருப்போம் modi க்காக, ஏன்னா modi க்காக தான் அரசியலுக்கு வந்தேன், அதனால பிஜேபியில இருப்போம் அப்படின்னு annamalai முடிவெடுத்துட்டாரு. தொண்டனாக பிஜேபியில் இருப்போம் அப்படின்னு annamalai டிசிஷன் எடுத்திருக்காரு அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. மேலும் annamalai என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, என்னுடைய பணியை நான் வந்து செய்கிறேன், ரொம்ப நாள் கழிச்சு அப்பா அம்மாவோடு உட்காந்து சாப்பிடக்கூடிய வாய்ப்பெல்லாம் எனக்கு வந்து கிடைச்சிருக்கு. என்னுடைய ஆசை ரொம்ப பெருசுங்க, தமிழகத்தில் மாற்றம் வேண்டும் அப்படின்னு நினைப்பவன் நான், அதுவரை தொண்டனாகவே பணியாற்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக ஒரு காலம் வரும், தமிழ்நாட்டில் மாற்றம் அப்படிங்கிறது வேணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன், அதுக்கு ஒரு காலம் வரும், அதுவரை தொண்டனாக பணியாற்றுவேன் அப்படின்னு annamalai பேசியிருக்காரு. ஏன் அதிமுக ஆட்சிக்கு வந்துருச்சுன்னா அது மாற்றம் இல்லையா அப்படின்னு சில பேர் கேட்கலாம். annamalai அதெல்லாம் விரும்பலை. திமுக ஈக்குவல் டு அதிமுக அப்படிங்கிறத annamalai யுடைய ஸ்ட்ராங்கான கருத்து. திமுக எப்படி ஆட்சி செய்வாங்க, திமுகவுக்கு எது பிடிக்கும் எது பிடிக்காது, ஓட் பேங்க் பாலிடிக்ஸ் பண்ணுவாங்க, அதே தான் அதிமுகவும் பண்ணுவாங்க, ரெண்டு பேருக்கிடையே எந்த டிஃப்ரென்ஸும் கிடையாது, பேரு மட்டும்தான் டிஃப்ரென்ஸு அப்படிங்கிறத annamalai ஆணித்தரமாக நம்புறாரு.
ஸோ annamalai யுடைய விருப்பம் என்னன்னா, திராவிட கட்சிகள் இல்லாத ஒரு புதிய ஆட்சி மலரணும் தமிழக தமிழ்நாட்டில் அப்படிங்கிறது annamalai யுடைய ஆசை. அதுக்கு இப்போ காலம் இல்லை. ஏன்னா பாஜக மறுபடியும் அதிமுகவுடைய கூட்டணிக்கு போயிட்டாங்க. அதனால் annamalai க்கு தெரியுது, ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அதுக்கான காலம் வரும், அது வரைக்கும் modi க்காக பாஜகவில் தொண்டனாகவே நான் பணியாற்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு annamalai குறிப்பிட்டிருக்காரு. annamalai யுடைய செய்தியாளர் சந்திப்பு பாஜகவை நேசிக்கக்கூடிய உண்மையான தொண்டர்கள் மத்தியில் கண்ணீரை வரவழைக்குது. கட்சிக்காக எவ்வளவு எஃபர்ட் annamalai போட்டிருக்காரு, எப்படி இருந்த பாஜகவை எந்த அளவுக்கு கொண்டு வந்து நிப்பாட்டினாரு. பன்னெண்டு பதிமூன்று விழுக்காடு ஓட்சார் இருக்கக்கூடிய கட்சியாக பிஜேபியை மாற்றினார். அது எல்லாத்தையும் போட்டு உடைச்சிட்டாங்களே டெல்லி மேலிடம். அதிமுகவோட கூட்டணிக்கு போய் டோட்டலாக எல்லாமே போச்சு. இன்னைக்கு தமிழக பாஜகவுடைய ப்ராக்ரஸ் என்ன என்ன பண்ணிக்கிருக்காங்க? ஒரு பெரிய சரிவை நோக்கி போய்க்கிருக்காங்க தமிழக பாஜக. இது தொண்டர்கள் மத்தியில் ஒரு பெரிய கவலையை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இருந்தாலும் அவங்க annamalai யை நம்புறாங்க. annamalai சொன்ன மாதிரி காலம் எப்போதும் ஒரே மாதிரி இருக்கிறது கிடையாது. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் டெஃபினட்டாக annamalai விரும்பக்கூடிய மாற்றம் தமிழ்நாட்டுக்கு வரும், தமிழகத்தில் வரும். அது வரைக்கும் annamalai எந்த வழியில் போகிறாரோ அதே வழியில் நம்மளும் போவோம் அப்படின்னு பாஜக தொண்டர்கள் ரொம்ப கவலையோட ஆதங்கத்தோட பதிவுகள் போடுறாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மூணாவது டாபிக் ப சிதம்பரம் இருக்கார்ல, அவர் இந்தி கூட்டணிக்கு பிரகாசமான எதிர்காலம் இல்லை, எனது அனுபவத்தில் பாஜகவை போல இவ்வளவு வலிமையாக ஒழுங்கமைக்கப்பட்ட அரசியல் கட்சி வரலாற்றில் எதுவும் இருந்ததில்லை அப்படின்னு ப சிதம்பரம் பேசியிருக்காரு. காங்கிரசுடைய மூத்த தலைவர் என்ன சொல்லியிருக்காரு? இந்தி கூட்டணிக்கு பிரகாசமான எதிர்காலம் இல்லை ஒன்று. ரெண்டாவது, என்னுடைய அனுபவத்தில் பாஜகவை போல் இவ்வளவு வலிமையாக ஒழுங்கமைக்கப்பட்ட அரசியல் கட்சி வரலாற்றில் எதுவும் இல்லை அப்படின்னு ப சிதம்பரம் பேசியிருக்காரு. திமுக காங்கிரஸுக்கெல்லாம் பயங்கர ஷாக்கு. என்ன, ஒரு பக்கத்து சசி தரூர் modi கவர்மெண்ட்டை modi யை வெகுவாக பாராட்டிக்கிருக்காரு. அந்த அதிர்ச்சியிலிருந்து நாங்கள் இன்னும் மீளலை. அதுக்குள்ள பாசி ப சிதம்பரம் என்ன சொல்றாருன்னா, இந்தி கூட்டணிக்கு எதிர்காலமே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு இப்போ ராகுல் காந்தி, ஸ்டாலின் அவர்கள்லாம் பலத்த கவலையில் இருக்காங்க ப சிதம்பரத்துடைய இந்த ஸ்பீச்சுக்காக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.